Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் ஐவி போறோம். ஸோ அதுக்காக சில பல பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கு. அது என்னென்ன வீடியோக்குள்ள வந்து பாருங்க.
நான் ஐவிக்கு போறேன், அதனால எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு கேட்கறான். நியாயம். சட்டையை கேட்கலாம், பேண்ட் கேட்கலாம், ஜட்டி கூட கேட்கலாங்க. நான் நாலு நாள் டூர் போறேன், ஐவி போறேன், அங்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், தப்பு இல்லை. வாட்ச் எதுக்கு வேணும்?
அது இவர் இவர் தப்பு. போன வாட்டி வந்து வாட்ச் வாங்கினாரு, டைமண்ட் வாட்ச், சில்க் வாட்ச் மாதிரி இருந்துச்சு.
ஆஹ் ரெண்டு வாட்ச் வாங்கிட்டாருடா. இல்ல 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 ரெண்டு வாட்ச்.
ரெண்டு வாட்ச்,
நான் சொல்றது என்னன்னா, லாஸ்ட் டைம் அந்த பையன் கேக்க ஒரு நிமிஷம் என்ன பேச விடுறியா?
அந்த ரெண்டு வாட்ச் வாங்கினது அந்த ரெண்டு வாட்ச் வாங்கினதுக்கு எனக்கு ஒரு பிஎஸ் ஃபைவ் வாங்கிருக்கலாம்.
சரி ஓகே, இரு இரு இரு.
படிச்சு முன்னேறத விட்டு பிஎஸ் ஃபைவ் வேணுமாமா?
ஜிடிஏ
ஏய் என்ன பேச விடுங்கடா. லாஸ்ட் டைம் வந்து நம்ம வாங்கும்போது மோனாவோட கல்யாணம் முன்னாடி இருந்தது.
சொல்லு.
அப்ப என்ன சொன்னேன், அக்கா கல்யாணம் இருக்குடா, நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்ப வாட்ச் பார்த்தோம்.
அக்கா கல்யாணம் முடிஞ்சு நீ ரெண்டு வாட்ச் வாங்கிட்ட.
ஆ
அப்ப இந்த பையன் ஒரு வாட்ச் கூட வாங்க கூடாதுன்னா என்ன நியாயம்?
வா, அவனுக்கு பர்த்டேக்கு ஒரு நைட் ஷூ ஒரு வாட்ச் தான் சொல்லி கூப்பிட்டு போனோம்.
ஆஹ்
அங்க போய் நான் ரெண்டு ஷூவா எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவன் ஷூவா எடுத்துக்கினான்.
சரி எடுத்துக்கிட்டா. நீ என்ன பண்ண, அதுக்கு பதில் சொல்லு. ஏ நீ எதுக்கு ரெண்டு வாட்ச் வாங்குன?
ஏன் இரு, நான் ஒரு வாட்ச் ஆசைப்பட்டு நான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் இல்லைன்னு சொல்லல, சரிங்களா? நான் ஒரு வாட்ச் ஆசைப்பட்டு வாங்கினேன். இன்னொரு வாட்ச் வந்து இந்த டேஷ் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுக்குறேன், நீ வேணும்ன்றத வாங்கிடே, வாங்கடா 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 நீ வாங்கடா நான் பாத்துக்கலாம், நீ வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எனக்கு தரவே இல்லை இப்போ வரைக்கும்.
ஏய் இப்பவே தட்டா தட்டா நான் தட்டா நான் தட்டா தரட்டா நானே தட்டா.
வாங்க அப்படியே நடந்து போலாம்.
சரி வாங்க போலாம்.
முதல்ல ஷாப்புக்குள்ள போவோம்.
ஷாப்புக்குள்ள போயிட்டு இந்த பையன் என்னென்ன அலும் பண்ணுது.
அஞ்சு மணி ஆகுது, இன்னொரு இடத்துக்கு போகணும்.
ஆமா
இப்படியே வந்தோம், தின்னோம், திரும்பி அங்கேருந்து இங்க வந்து இங்க நின்னு பேசிட்டு அங்க போனா இல்ல காலி இப்பதாங்க வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு வாங்க.
அப்புறம் வந்து உங்க எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு ஷாக்கிங்கான இது சொல்றேன். ஏன்னா நான் போன வருஷமே வந்து ஐவி போயிருக்க வேண்டியது. நாலு நாள் ட்ரிப் போட்டாங்க. ஒரு ஒரு நாள் கேரளால ஒரு ஒரு பிளேஸ்ல இருக்க மாதிரி.
ஒவ்வொரு வாட்டியும் ஐவி ஐவின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறான்.
இல்ல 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 நாலு நாள் சொன்னாங்க, நாலு நாள் இருந்தாங்க.
இரு,
வயநாடு வயநாடுல அந்த லேண்ட்ஸ்லைட் ஆச்சுல, அன்னைக்கு மட்டும் நாங்க ஐவி மட்டும் நாங்க போயிருந்தோம்.
லேண்ட்ஸ்லைடிங்.
ஸ்லைட்ல போயிருப்போம்.
எனக்கு எனக்கு அந்த ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க, என்ன புக்களை எடுத்து பார்க்கலையே. ஏன்னா நாங்க இன்னைக்கு வந்து வயநாடுல ஸ்டே இருக்கோமோ அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு தான் வந்து அந்த லேண்ட்ஸ்லைடு, அதுவும் நாங்க இருக்கிற இடம் தான் லேண்ட்ஸ்லைட்ல ஃபுல்லா போயிருக்கு. டெஃபினெட்லி ஆர்ஐபி போட்டிருப்பாங்க நமக்கு. தண்ணீர் எந்திரி
இல்ல திடீர்னு ஏதோ ப்ராப்ளத்தினால வந்து அங்க மழை அப்படிங்கறதுனால தரல.
பர்மிஷன் தரல. அது ஏன் கேன்சல் ஆச்சுன்னா எங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து பர்மிஷன் தரல. ஸோ மேல வந்துட்டு வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ மாமா மாமா
ஐயோ.
என்னடா இது?
எனக்கு வந்திருக்கும், எனக்கு வாங்கிட்டு போவோம். போனை கட் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், இது கதைக்கே ஆகாதீங்க. பாருங்க எவ்வளவு பெரிய இது இருக்கு இங்கன்னு. ஆனா இது ஆனா ஒண்ணா இங்க வரணும் வரணும்னு சொல்றது இதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லிட்டேன். நான் தான் மறந்துடுறேன்.
சரி சரி.
ஆ ஓகே.
என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா வாட்ச் கடைக்கு வந்தோம்.
என்னாச்சு?
போன வருஷம் வந்தோம், இருந்துச்சு. நாங்க இந்த வருஷம் வந்தோம், செக் பண்ணி சொல்றேன் நாங்க. இப்போ
போன வருஷம்லாம் இல்ல, ஒரு அஞ்சு மாசம் இருக்கும், அவ்வளவுதான்.
ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள வந்து இப்போ இப்படி இருக்கும். ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்ம வந்து ரோலெக்ஸ், பட்டிக்,
ம் பட்டக் பிலிப், ம் வளரணும்.
ரிச்சர்ட் மில் இந்த மாதிரி வாங்குறது வளர்ந்தவங்க ஒரு ஆண்டு ஆண்டு கண்ண
ஓகே, நீங்க தான் வளர்த்து விடணும்.
டேய், நானும் தான்டா பார்த்தேன். மைக்கேல் கோர்ஸ்ல ரெட் கலர் வாட்ச் போட்டோ எடுத்து வந்துருங்க.
ஸோ
ஹோட்டலே பார்த்து ரசிச்சுக்கோ.
ஆமா, போட்டோலயே வேடிக்கை பாரு நீங்க.
அவ்வளோதான். இப்போ அவங்க செக் பண்ணி போய் வச்சுக்கோங்க. இப்போ இது என்ன பிராண்ட் சொல்லுங்க.
ம்
இதுதான் நீங்க எடுத்து போட்டாதீங்க. டாமி ஹில்ஃபிகர் தானே போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமாண்டா, டாமி ஹில்ஃபிகர் தோடா எந்த
எங்க இருக்கு? இப்போ இங்க இது ரெட் கலர் இருக்கு, ஏதாவது பிளாக் நல்லா இருக்குது. இந்த மாதிரி சைஸ்ல தான். ஆமா, அந்த டியா ப்ளூ கலர்ல எடுத்து வச்சிருக்கீங்க.
பிளாக் ஏதோ இதுதான், இது மாதிரிதான், இதுதான் வாங்கினேன்.
சீ, சின்னதா இருக்கு. நானும் பெருசு. அந்த பின்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கு பெருசு.
இல்லடா, இதே மாதிரிதான்டா, அந்த லெவலுக்குலாம் இல்லை.
சரி, நம்ம அப்படின்னா அந்த பக்கம் போயிட்டு எல்லாம் தேருமான்னு பார்க்கலாம்.
நான் வாங்கினது இது இதுதான்.
என்ன பிராண்ட் நல்லா இருக்கு.
இதுதான் பண்றா, இது பாரு.
இதான் என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு.
எதுவா இருந்தாலும் பட்ஜெட் என்ன சொல்லிக்கிறேன், நீ ஜாஸ்தி கூட வாங்க, உன் காசுல ஷேர் பண்ணிடு.
உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கைப்புள்ள பட்ஜெட் எல்லாம் யோசிப்போம். உள்ள வந்தோடனே
யோசிக்க மாட்டேல்ல, யோசிக்காத.
பட்ஜெட் வாங்கிட்டு செலவு பண்ணிட்டு இருந்தோம். ஐயோ, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அது பக்கம் பிடிச்சி
நான் ரெடி, என்னோட பட்ஜெட்டை நான் ஷேர் பண்றேன். பா நீ என்னப்பா தொலைஞ்சு போன கும் கும்பல்ல தொலைஞ்சு போன போ குழந்தை மாதிரி நின்னுற.
எனக்கு வாட்ச் ரோலக்ஸ் வாட்ச்
என்ன இது ரோலக்ஸா?
சி பாசி
ஃபாசில்
பாசில்லா? ஓகே ஓகே ஓகே, நல்லா இல்ல.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா பேசு.
இடத்துக்கு ஏதோ வந்து நிக்குது. ஹீலியோஸ் போலீஸ் இருக்கான். ஏதோ மண்டை ஆட்டின்னு போறாரு அவரு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
என்ன கேஎல் ரா கேஎல் ராகுல் எடிஷன் இங்க கட்சிச்சு.
இங்க கட்சி இங்க கட்சி
ஐயோ இங்க இருக்கு.
ரெண்டாவது கடை தான் இங்க இருக்கு.
இதோ இது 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 ரெண்டாவது
ஓ
ப்ளூ இருக்கு, பிளாக் இருக்கு.
Okay okay.
இது என்ன காட்டு? ரெண்டாவது கடைக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
லக்கு.
இது இது பட்ஜெட் என்ன பட்ஜெட்னு பார்ப்பேன். எவ்வளோ bro? Fourteen thousand two hundred sir. Okay, cool cool.
எட்நூறு ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ, அப்படியே ரெண்டையும் வாங்கிடுங்க.
தலைவனை தலைவனை
ரெண்டையும் வாங்கிடுங்க. இது ரெண்டு கலர் இருக்கு.
அவனுக்கு ப்ளூ வேணாம்டா, பிளாக் தான் வேணுமாமா.
தலைவனை மறக்க கூடாது, எல்லாத்துலயும் உதவி பண்ணுவோம்.
எனக்கு கொடுத்துறியா?
கீழே போடுவோம் ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட்.
எனக்கு கொடுத்துறியா?
அப்பா இத்தனை வாட்ச் இருக்கும்போது அவன் காலேஜ் போகும்போது இதை கட்டிட்டு போவான். நான் இனிமேல் அதை தான் கட்டிட்டு போவேன். ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு காலேஜ் முடிச்சு சீக்கிரம் நிறைய நாள் இருக்குதாடா இப்போ உனக்கு காலேஜ்?
எனக்கு ஒன்றரை வருஷம் இருக்கு.
இல்ல ரெகுலரா இருக்குதான்னு கேக்குறேன்.
ரெகுலரா இதுக்கப்புறம் அவ்வளோலாம் கிடையாது.
அவன் மேக்ஸிமம் வீட்டுக்கு தானே இருப்ப. வெளில போகும்போது நான் எடுத்து கட்டிட்டு நிறையா இருப்பேன்.
தொடர்ந்து கட்டுறேன்.
கிடைச்சிருச்சு ஒரு வழியா.
ஐயோ, இதுக்குள்ள ஷாப்பிங் முடிச்சிட்டியாடா நீ?
ஆமா,
வந்த உடனே ஷாப்பிங் முடிச்சிட்டியே.
அவன் வந்ததே இதுக்குதான் அவன் தான்.
சரி விடு, எனக்கு இருக்குது டைம். நான் நிறைய டைம் இருக்கு எனக்கு. இங்க காட்டு.
டேய் நீங்க உள்ள தெரியுற மிஷின்லாம் தெரியும்னு எங்க தெரியுது? ஒண்ணுமே தெரியல.
அது நீங்க பத்து கோடி அஞ்சு கோடி செலவு பண்ணிட்டு பண்ணிக்கிறேன்.
ஏய், அதே பத்து கோடி இருபது வாட்ச் இப்ப பத்தாயிரம் ரூபாய் கிடைக்காதா?
ஓகே, அவ்வளவுதானே, பில் பண்ணிடலாம்ல?
அவ்வளவுதான்.
ஓகே,
வந்த உடனே ஒரே செகண்ட்ல வந்து வேலை முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான்.
இவ்வளவு சீக்கிரம் ஷாப்பிங் பண்ணி முடிப்பேன்
ஆ?
நண்பர்களே, எல்லாத்தையும் வச்சுட்டு சாமானத்தை கார்ல வச்சுட்டு வந்துட்டார். கார்டை வந்து கார்ல வச்சுட்டு வந்துட்டாரு. இப்ப எடுக்க போயிருக்காரு. உன்னை வந்து நான் டார்ச்சர் பண்ற ஒரு வீடியோ செட் பண்ணிருக்கேன் தெரியுமா அந்த சேனல்ல?
இல்லையே.
தெரியாதா? ஃபர்ஸ்ட் நீ இந்து மணி கூட இங்க நவுத்த முடியாது இன்னைக்கு.
ஓ, இதுக்கப்புறம் இந்த பிரியா உஷாராயிருவா. சரியா?
எடுத்துருவேன் நீ எங்க கிட்ட இருந்து.
பாத்தலாமாடா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வச்சோம். அடுத்து வந்து ஃபியூச்சர்ல ஒரு டென் இயர்ஸ்க்குள்ள ரோலெக்ஸ், பட்டேக், ஒரு ரிச்சர்ட் மில் இந்த மாதிரிலாம் வாங்கணும்.
இதெல்லாம் வாங்கி அன்பாக்ஸ் பண்ண போறேன்.
அன்பாக்ஸ் பண்ணி தமிழ்ல எனக்கு தெரியல, இந்தியாலயும் நான் பார்த்தது இல்ல அந்த மாதிரி அவ்வளவு லக்ஸுரியான.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் ஒரு ரோலெக்ஸ் வாட்ச் வாங்கி அன்பாக்ஸ் பண்றத வீடியோல இது வரைக்கும் பார்த்தது இல்லைல்ல.
நீ ரோலெக்ஸ் கிளாஸ் வாட்ச் வாங்கினா நீ மிடில் கிளாஸ் தான்.
ஓகே,
அந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே நம்ம அப்படியே நம்ம யூடியூப்ல வந்து அப்படியே டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம லைஃப் வந்து இப்படி இருந்து இப்படி இப்படி போடுறது அப்படியே நம்ம டாக்குமெண்ட்ரியே நான் நான் வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து காட்டுறேன். சேனல்ல பாருங்க, நிறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் பண்ணாம பாக்குறீங்க.
அத நீ சொல்லணும்ல உங்களுக்கு.
ஓகே,
நீ நாங்க சப்ஸ்கிரைப் பண்றது இருக்கட்டும், நான் வந்து சப்ஸ்கிரைபரா நான் பேசுறேன். நாங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்றது இருக்கட்டும் Mouli, நீ ரெகுலரா வீடியோ போடு Mouli முதல்ல.
இப்படிதான் எல்லாரும் என்ன ரோஸ்ட் பண்றீங்க. அதனாலதான் வீடியோ போட்டு கடைசி வீடியோ போட்டு எத்தனை நாள் ஒன் மினிட் செக் பண்ணிக்கிறேன். நைன் டேஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. எல்லாம் ரோஸ்ட் பண்றீங்க. அடுத்த வீடியோ எப்பப்பா நாலு நாள் வீடியோ போடுறேன் இருந்துச்சு. இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ற கமெண்ட்ஸ் எல்லாம் ஏன் சேனல்ல வந்து அடிக்கிறீங்க?
ஆமா, நீ அப்படிதான் பண்ற, ரோஸ்ட் பண்ற மாதிரி.
இனி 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 வீடியோ எல்லாம் பாருங்க, பயங்கரமா வரும்.
ஏன் நீ இதே டைலாக் தாண்டா நீ பல வருஷமா சொல்லிட்டு இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
எஸ்டிஆர் மாதிரி இனி நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
முடியலடா டேய், முடியல. சரி, அடுத்தது என்ன?
அடுத்து அடுத்து வந்து அடுத்து வந்து உள்ளாடைகள்,
ஐவிக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு இருக்க? ம், ஐவிக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கிற?
ஸ்வெட் ஷர்ட் அந்த மாதிரி தான் எடுக்க போறேன்.
லாஸ்ட் டைமே எடுத்த Mouli, வர்க்கலால லேண்ட் ஸ்லைடிங் ஆச்சு.
அப்போ அதுதான் புது சொல்ல நான் பொ- பொழைச்சிருப்பீங்க லேண்ட்ஸ்லைட்ல அந்த ஊருக்கு அந்த கூட்டின்னு போயிட்டு.
ஏய் ஏன்டா?
ஆனா ஜஸ்ட் எல்லாம் சிரிக்கிறாங்க கிளாஸ்ல வந்துட்டு, மேமே சிரிக்கிறாங்க, நல்ல வேலை மண்ணோட மண்ணா போயிருப்போம் எல்லாரும் போயிருந்தான்ட்டு. ஜஸ்ட் எஸ்கேப் அவங்க ஐவி அக்செப்ட் பண்ணிக்கல, அதனால வந்து அப்ப அக்செப்ட் பண்ணிக்காதனால போல. போயிருந்தா
ஏன்னா அங்க மழை பெய்யுது, அங்க ரொம்ப மழையா இருக்கு அப்படின்றதுனால வேணாம் அப்படின்னு அவங்க குடுக்கலல்ல, அதனாலதான் நீங்க போல இல்ல.
போயிருந்தோன்னு வை- போயிருந்தோன்னு வைய. நண்பர்களே, ஏன் வாங்கிட்டு ரொம்ப இழுச்சு
ஏ பில்ல வாங்குங்கடா, பில்ல வாங்க. அவர் குடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க எடுத்து நிக்கிறீங்க. டேய்
வாங்கிட்டு ரொம்ப இழுச்சு வர்றாரு, எனக்கு வாங்கிட்டு ரொம்ப அழுத்திக்கணும் வர்றாரு.
Mouli வாயா வெளியில. இப்பதான் Mouli வைபுக்கே வந்திருக்கிற.
காமெடியா இருக்கு. நல்லா இருக்கு.
ஏ, தள்ளி நில்லு.
சரி ப்ரோ,
வைபுக்கே இப்பதான் Mouli நீ வந்திருக்கிற.
திரும்ப
இதுதான் பேக்கி பேண்ட், இதுதான் ஃப்ரண்ட்ல.
பா, இது எங்கேருந்து பா எடுத்த?
ஏ டுவெண்ட்டி எயிட் ஓ சிக்ஸ் சைஸ் கத்தாட்டி வாங்க, சரியா இருக்கும்.
என்ன சைஸ்? என் ஹிப் சைஸ் கொண்டு எடுத்துன்னு வா.
டிஷர்ட் பேண்ட் சும்மா ஃபர்ஸ்ட் இந்த பைக் பேண்ட் போறேன். இந்த சூக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி சூக்கு தான் போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஆ.
வேற சூக்குலாம் போட்டா நீங்க
கரெக்ட்.
ஏ அழகா இருக்கா Mouli, இப்பதான் வைபுக்கே வந்திருக்க Mouli நீ. டேய் நல்லா இருக்குடா, சீரியஸா நல்லா இருக்கு. இந்த டிஷர்ட் போட்டு போட்டோம்னா சூப்பரா இருக்கும்டா, செமையா இருக்கும்.
போட்டுறேன்.
எந்த டிஷர்ட்?
ஒயிட் டிஷர்ட்டுக்கு
இப்போ இது என் சைஸ்க்கு ஒன்று எடுத்துன்னு வா. இந்த பேண்ட்டை பிளாக்கு.
அது சிலு வயசு போடுறது.
ஆஹா, அது எனக்கு ஆக்சுவலி எனக்கு அந்த மாதிரி போடுறதுக்கு பிடிக்காது. அதனால போட்டு பார்க்கணுன்ட்டு தான் நான் அங்க பார்த்துன்னு இருந்தேன். பார்த்து நின்னுட்டு சரி இவனுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தேன்.
அழகா இருக்க Mouli, அழகா இருக்க, சீரியஸா அழகா இருக்க.
பேண்ட் வேணாம், டீ எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கோ. நான் இந்த பேண்ட் நல்லா இருக்கும், உனக்கு நல்லா இருக்கு. எனக்கு எடுத்துன்னு வந்து வச்சேன். இது என் சைஸ் பேண்ட் எப்படி இருக்கு
போட்டு பாரு, போட்டு பாரு.
இங்க பாரு, எவ்வளவு தூரம் தொங்குது.
அப்படிதான் மடியுது அவனுக்குமே அங்க மடியுதுதான் கீழே, கால் கீழே.
அவனுக்கு மடிஞ்சாலும் அவனுக்கு கரெக்டா நிக்குது. எனக்கு கரெக்டா நிக்குமான்னு தெரியலையே எனக்கு.
சரி பாசல் பண்ணுவாங்க. ஷூக்கு நல்லா இருக்குது.
லூஸ் ஃபிட்
எப்படியும் சத்தியமா வேற ஷூ போட்டுருந்தா பாக்குற மாதிரி ஒரு ஷெல்ஃப் இருக்கு.
நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
நல்லாதான் இருக்குது. அந்த பிளாக் டிஷர்ட்டுக்கும் நல்லா இருந்தது, இந்த ஒயிட் டிஷர்ட்டுக்கும் நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த பிளாக் தான் என்ன செமையா இருந்தது.
சரி இது மூணு போதுமா?
ஆ
நம்ம இப்ப பூட் போட்டு வந்ததுனால நான் அதை இதை போட்டு வரல பூட்டை. இப்போ வெறும் காலில் தான் வந்திருக்கோம்.
ஆனா புள்ளையா தெரியல, பட் நல்லாதான் இருக்குது. பேகி பேண்ட் நல்லாதான் இருந்தது. டிஷர்ட் தான் கொஞ்சம் ட- டம்மியா இருக்குது.
அந்த காலத்துல எல்லாரும் பேக்கி பேண்ட் தான் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பேக்கி பேண்ட்லாம் ஃபேமஸ் தான். இப்ப ரீ பேக் டு பெவிலியன்ற மாதிரி இப்போ வந்துருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஷூ அவன் வந்தான்னா கழட்டி போட்டு பார்த்தா தான் தெரியும். பேண்ட் என் பேக்கெட் ஏன்பா இங்கே வருது? இங்கே தானேப்பா வருது. ஆ, லூஸ்ன்றதுனால அந்த மாதிரி வருது.
அதெல்லாம் அப்படிதான்ப்பா,
ஆ,
அப்படிதான்.
Okay, I like it. But அதுக்கு ஏற்ற மாதிரி டிஷர்ட் போடல நான். இந்த டிஷர்ட் எனக்கு பிடிக்கல.
நம்ம வரும்போது என்ன சொன்னார், ரூல்ஸ் எனக்கு மட்டும் தான் எடுக்கணும்னாரு. இப்போ அவர் எடுத்துன்னு எல்லாத்துலயும் அப்பவும் வந்து இப்ப நான் எடுத்தேன், என் என் ஸ்டைல காப்பி பண்றாரு. நான் எடுத்த அதே பேக்கி பேண்ட் அவரும் போய் எடுத்து வச்சிருக்காரு.
ஏண்டா நீ போடுவ அவர் போடக்கூடாதாடா? அவர் அவர் உனக்கு மேல ஸ்டைல் கிரியேட் பண்றவர்டா. நீ ஒண்ணுமே போடாத, நீ ஏன் ஸ்டைலா போடணும்னு நினைக்கும் போது அவர் போடும்போது
நான் தான் ஃபர்ஸ்ட் பேக்கி பேண்ட் எடுத்தேன், அவரா எடுத்தாரு. இப்போ அவரு என் ஸ்டைல காப்பி பண்ணிட்டு என் ஷூ என் ஷூ அவர் போட
நீ நாங்க போகும்போது நீ போடாத, நீ போடும்போது நாங்க போடல, அவ்வளவுதான்.
சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கே வந்துட்டோம். மத்தியானம் எப்போ கிளம்பணும்? ரெண்டு மணிக்கு கிளம்பணும். நைட் டைம் காட்டுங்க, பத்து மணி நேரம் வெளியே சுத்தி இருக்குமா எனக்கே
பத்து மணி நேரம் எப்படி வரும்? ரெண்டு மணிக்கு கிளம்புனேன். ஆமாம் இல்லை, இப்போ திரும்பி பன்னெண்டு ஆயிடுச்சா?
சுத்திட்டு எவ்வளோ நேரம் ஊர் பொறுக்கியா இருந்த ஊர் பொறுக்கியா இருக்கும் எல்லாரும் இந்த வீட்டில்.
எட்டு மணி நேரம். ம்,
ஸோ நம்ம வந்து ஐவிக்கு வாங்க பர்ச்சேஸில் போயிட்டு ட்ரெஸ் வாங்கியாச்சு, வாட்ச் வாங்கியாச்சு.
பத்து மணி நேரம்.
பட் எனக்கு அந்த பேண்ட்டு தான் லைட்டாக எனக்கே சிரிப்பா நல்லா தான் இருக்குது. அந்த ட்ரெண்டு தான் நல்லா பட்டா கலாய்ப்பாங்களோன்னு தோணுது. நீங்கள் சொல்லுங்கள்.
சல்மான் கான் போட்டு நான் பார்த்துருக்கேன், அதனால தான் நானே எடுத்தேன்.
சல்மான் கான் எங்க, Mouli கான் இங்க, வித்தியாசம் இருக்கு.
மௌலிக்கான விட்றா, மகேஷ் தான் எடுத்துருக்கிறேன்ல, அப்புறம் என்ன?
அது நீ போடுற எனக்கு என்ன வச்சு நான் என்னையா சிரிப்பாங்களா சொல்ல, உங்களை நான் சொல்லவே இல்லையே.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து நீங்கள் இன்ஸ்டாலே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்ஸ்டாலே இனிமேல் கண்டென்ட்ஸ் வரும் உங்களுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான அழுத்தி ஆல்ல போட்டுக்கோங்க. Okay, bye.